Zoom கால்லேயே ரெண்டு ஃபேமிலியுமே பேசிக்கிறாங்க, மியூச்சுவலாக பேசி சரி ஓகே.
அது யார் அரேஞ்ச் பண்ணது, அந்த ஐடியா கொடுத்தது?
அது நாங்களே தான்.
இந்த பொண்ணு எனக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு எந்த தருணத்தில் ஃபீல் பண்ணீங்க?
லைக் நம்மளை யாராவது அளவுக்கு மீறி லவ் பண்ணும்போது நம்ம அந்த ஆளை மிஸ் பண்ணவே கூடாது லைஃப்பில்.
அவ்வளோ ரொமான்டிக்கான ஒரு பர்சனாக்கா?
ஏய் சத்தியமா ரொமான்டிக்கான ஆள் தான் நானு.
ஓகே, நீங்கள் அவர் சொன்ன உடனே அக்செப்ட் பண்ணிட்டாரு அவரு.
அவரு அதுக்கு தானே ரெடியா நின்றுட்டு இருந்தாரு, எப்ப சொல்லுவா நம்ம ரிப்ளை அதானே. யூஸ்வலா ஒரு பொண்ணு கல்யாணம் பண்றான்னா நகை எடுக்க போறது, துணி எடுக்க போறது, இது மாதிரியான விஷயங்கள் எல்லாமே வந்து ஒரு கூட்டமா ஒரு 7-8 பேர் போய் செய்வாங்க இல்லையா? என்னோட கல்யாணத்துக்கு மாலை வாங்குறதுல இருந்து மண்டபம் புக் பண்றதுல இருந்து அனைத்தையுமே நான் ஒருத்தியாக செய்தேன்.
எல்லாம் ரொம்ப பெருமையாக சொல்லணும்.
ஆமா,
எனக்கு ரொம்ப ப்ரௌடாக இருந்துச்சு.
தாலி கட்டும் போது எல்லா பொண்ணுங்களுமே என்ன ஒண்ணே அழுவாங்க, இல்லைன்னா பயங்கரமா சிரிப்பாங்க. நான் வந்து பயங்கர இரிட்டேஷன்ல உட்காந்துருந்தேன். என்னன்னா, hi, this is Indhra Ravichandran, you are வாட்சிங் us Talks of சினிமாக்கு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
And this is Arun, Talks of Cinema.
TalksOfCinema viewers எல்லாருக்கும் வணக்கம். This is Vijay SK here. இன்னைக்கு நான் பேசிக்காகவே நான் ரொம்ப எக்ஸைட்டிங்காக இருக்கேன். ஏன்னா ஃபஸ்ட் டைம் ஒரு ஆங்கரை வந்து இன்டர்வியூ பண்ண போகிறேன். ஒரு ஆங்கரை வந்து இன்டர்வியூ பண்ண போகிறேன். அவங்க ஆங்கர் மட்டும் இல்லை, ஆங்கர், ஆக்ட்ரஸ் அப்படின்னு அவங்களுக்கு பல முகங்கள் இருக்குது. அவங்க கூட அவங்களோட பார்ட்னர், அவங்க husband, actor, director Arun bro வந்திருக்காரு. நாங்கள் ரெண்டு பேருக்கும் ஒரே நேம் தான். இப்போ இவங்க கூட என்ன பண்ண போகிறோம்னா இன்டர்வியூ எடுக்க போகிறோம். கரெக்டாக? ஆமாம், இன்டர்வியூ தான் எடுக்க போகிறோம். எப்படி இருக்குன்னா நான் ரொம்ப எக்ஸைட்டடாக இருக்கேன். ஓகே அக்கா, welcome to the show.
ஓகே, thank you.
Bro, welcome to the show.
Hello Arun. Arun
Arun Arun Arun means Arun. Yeah. இப்போ என்னன்னா ஃபர்ஸ்ட்டு நம்ம இப்போ ப்ரொஃபஷனல் லைஃப் வந்து கொஞ்சம் இப்படி ஓரம் கட்டி வச்சிருக்கோம். ஏன்னா எல்லா இன்டர்வியூலையுமே ப்ரொஃபஷனல் ப்ரொஃபஷனல் அது வேண்டாம், நம்ம பர்சனலாக வரும்.
சரி,
ஓகேயா?
பேசுவோம்.
அண்ணாவை எப்போ பார்த்தீங்க? என்ன முழிக்கிறீங்களே?
இருங்க இருங்க, கொஞ்சம் வெக்கமெல்லாம் வருமா இல்லையா?
அதெல்லாம் வருமா?
ஆமா வரும்.
ஓகே ஓகே, வெக்கப்படணும் படணும்.
ஆமா,
ம்
அண்ணா வந்து உங்களுக்கு தான் அண்ணா, சாரி, எனக்கு வந்து அருணேட்டா மீட் பண்ணது டிசம்பர் 27.
ஓகே,
27 அவர் வந்து மீட் பண்ணுறதுக்காக
இயர்ல இல்லையா?
2021 20 20 தானேப்பா, 21ல் கல்யாணம் ஆச்சு எங்களுக்கு.
ஓகே,
20ல் மீட் பண்ணுறோம். 20, ஆமாம், டிசம்பர் 27, 2020ல் வந்து இவர் வந்து என்னை மீட் பண்ணுறதுக்காக ட்ரிவாண்ட்ரம்லேருந்து ஈரோடு வராரு.
21க்கு 4 நாள் முன்னாடி
என் வீட்டுக்கு தான் வராரு. ஃபஸ்ட் டைம் நான் பார்க்க வரும்போதே சார் வந்து வீட்டுக்கு தான் வந்தார்.
இது அரேஞ்ச் மேரேஜா?
இல்லை இல்லை, love marriage.
Love come arranged.
ஆமாம், நான் வீட்டில் காமிக்க போகிறேன்.
ஓகே, எனக்கு இப்போ என்ன ஒன்று புரியலன்னா, எங்க ஃபர்ஸ்ட் டைம்னா லைக் ஏதாவது ஒரு ஓகே ஓகே அப்படி.
நாங்கள் ஃபஸ்ட்டு பேசினோம். ஆமாம், நாங்கள் வந்து பேசினோம், அதுக்கப்புறம் லவ் பண்ணோம், அதுக்கப்புறம் மீட் பண்ணுறோம்.
அதுக்கப்புறம் வராரு. வரும்போது நேராக நான் வீட்டுக்கு கூட்டிகிட்டு போயிட்டு அப்பா அம்மாவுக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணுறேன். இவர் தான் வந்து நான் லவ் பண்ணுற பையன் அப்படின்னு சொல்லிட்டு இன்ட்ரடியூஸ் பண்ணேன்.
இவர் தான் அருண் ஏட்டா.
ஆமாம், இவர் தான் அந்த அருணேட்டா அப்படின்னு சொல்லிட்டு இன்ட்ரடியூஸ் பண்ணேன். அப்புறம் அப்பா அம்மா பார்த்தாங்க, எல்லாருக்கும் பிடிச்சிருந்தது. அதுக்கப்புறம் நாங்கள் கிளம்பி ரெண்டு பேரும் சென்னை வந்துட்டோம். ஆக்சுவலாக நான் சென்னை வரதுக்காக ரெடியாக இருந்தேன். அப்போ இவர் வந்தார். ஸோ அப்படியே வீட்டில் காமிச்சிட்டு அப்படியே நானும் ஆமாம், ஸோ நியூ இயர் செலிப்ரேட் பண்ணலாம் அப்படின்ட்டு ரெண்டு பேருமே சேர்ந்து சென்னை வந்தோம்.
நியூ இயர் சென்னையில்
அதுதான் அந்த டைம் தான் நாங்கள் டேட் பண்ணிகிட்டு இருந்த டைம். ஸோ சென்னை வந்துட்டு நியூ இயர்லாம் கொண்டாடியாச்சு. நியூ இயர் முடிச்சுட்டு இவர் கிளம்பிட்டார். ஸோ நியூ இயர் முடிஞ்சு கிளம்பி வீட்டுக்கு போயிட்டாரு. அண்டு ஜானில் வந்து ரெண்டு ஃபேமிலியும் பேசுகிறாங்க.
ம் ம் ம்
நாங்கள் ரெண்டு பேருமே ரெண்டு வீட்லேயும் நாங்கள் சொல்லிட்டோம். ஜானில் வந்து சொல்லிட்டோம். ஃபெப்பில் வந்து ரெண்டு ஃபேமிலியும் ஜூம் காலில், அப்போ வந்து இந்த கொரோனா
கோவிட் இஷ்யூஸ் போயிட்டு இருக்கு.
ஓகே.
இந்த இதெல்லாம் போயிட்டு இருந்தது. ஸோ அதனால ஜூம் கால்லேயே ரெண்டு ஃபேமிலியுமே பேசிக்கிறாங்க. மியூச்சுவலாக பேசி சரி ஓகே,
அது யார் அரேஞ்ச் பண்ணது? அந்த ஐடியா கொடுத்தது?
அது நாங்களே தான்
நாங்களே தான் எங்கள் கல்யாணத்தை அரேஞ்ச் பண்ணோம்.
எங்கள் கல்யாணத்தை அரேஞ்ச் பண்ணோம்.
நல்ல விஷயத்த தள்ளி போடக்கூடாதுல்ல.
ஆமாம், நல்ல விஷயத்தெல்லாம் தள்ளி போடக்கூடாது. ஸோ அதனால வீட்டில் சொல்லி ஜூம் கால் பேச வச்சு அவங்க சைடு ஒரு 5-6 பேர் உட்காந்தாங்க, எங்கள் சைடு ஒரு 5-6 பேர் உட்காந்து.
எப்படி தட்டெல்லாம் எப்படி மாத்துனீங்க? தட்டெல்லாம்
தட்டில் மாற்ற முடியாது,
இல்ல, நம்ம இங்க இருந்து ஒரு ஆப்பிள் ஆரஞ்சு வச்சு இப்படி நீட்டிட்டு அப்படி வேணாம்.
அப்படி அதெல்லாம் வேணாம், நம்ம பேசிக்குவோம், பேசி கன்ஃபார்ம் பண்ணி பேசுறதை விடவும் அந்த தட்டு மாத்துறதுல உறுதியாயிர போகுது.
அது ஒரு ரைட் தான்.
அதனால அப்படி பேசிக்கிட்டாங்க. பேசிட்டு ஓகே எங்களுக்கும் உங்கள் ஃபேமிலி பிடிச்சிருக்கு, அவங்க அந்த மாதிரி ரெண்டு ஃபேமிலியும் பேசிக்கிட்டு ஓகே ஃபைன் நல்லா இருக்கே அப்படின்ட்டு நாங்கள் நெக்ஸ்ட் மந்த் வந்து நிச்சயம் பண்ணிக்கலாம் நம்ம அப்படின்ட்டு பேசி முடிவு பண்ணிக்கிட்டாங்க. அடுத்த மாதமே, அதாவது மார்ச் 5 வந்து என்கேஜ்மெண்ட் டேட்டை வந்து ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க.
நிச்சயம்.
ஸோ மார்ச் 5 என்கேஜ்மெண்ட் பண்ணுறதுக்கு இவங்க அங்கேருந்து அகைன் வராங்க. அப்போ தான் இவங்க அம்மா அப்பாலாம் என்னை ஃபஸ்ட் டைம் நேர்லேயே பார்க்குறாங்க. இவங்களுக்கு ஒரு ஸ்வீட் சிஸ்டர் இருக்காங்க, அக்கா இருக்காங்க. ஸோ அவங்க எல்லாருமே வந்து அப்போ தான் என்னை நேரில் பார்க்குறாங்க. பார்த்து ஆல்ரெடி அவங்களுக்கு அவங்க பையனுக்கு பிடிக்குங்கும் போது ஆப்வியஸாக அவங்களுக்கு பிடிச்சிருந்தது.
இல்லை, இதில் என்ன, டிசம்பரில் மீட் பண்ணுறோம், ஜானில் வீட்டில் பேசுகிறோம், ஃபெப்பில் ஆல்மோஸ்ட் கன்ஃபார்மு, மார்ச்சில் என்கேஜ்மெண்ட்டு, ஏப்ரலில் கல்யாணம்.
இல்ல, எப்படி எப்படி பிளான் பண்ணிட்டீங்களா? மீட் பண்றோம்,
ஆமாம், நவம்பர்ல பேசுகிறோம்,
நவம்பரில் பேச ஆரம்பித்தோம்,
பேசுறோம், ஓகே,
சேட்டிங் பண்ணுறோம். நவம்பர்ல சேட்டு, டிசம்பர்ல டேட்டு, ஜான்ல வீட்டில் சொல்கிறோம், ஃபெப்ல ரெண்டு ஃபேமிலி பேசுகிறாங்க, மார்ச்ல என்கேஜ்மெண்ட்டு,
டேட்டு வீட்டில், ம் ம் ம்
ஏப்ரலில் கல்யாணம்.
ஏப்ரல்ல கல்யாணம்.
கல்யாணம் 6 மாசம்.
6 months.
ரெண்டு பேரும் ஆப்போசிட். நம்ம வந்து அம்மா நிறுத்துமா அப்படின்னா நம்ம நிறுத்த மாட்டோம்.
ஆமா, நிறுத்த மாட்டேன்.
அவர் பேசவே மாட்டாரு. அவர் எப்படி உங்களை பார்த்து, நீங்க சொல்லுங்க ப்ரோ, அக்கா கிட்ட வேணும், நீங்க எப்படி இந்த பொண்ணு எனக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு எந்த தருணத்துல ஃபீல் பண்ணீங்க?
லைக் நம்மளை யாராவது அளவுக்கு மீறி லவ் பண்ணும்போது நம்ம அந்த ஆளை மிஸ் பண்ணவே கூடாது லைஃப்பில். அந்த மாதிரி ஆளு.
ஏக்கா அவ்வளோ ரொமான்டிக்கான ஒரு பர்சனாக்கா?
என்னை பார்த்தா அப்படி தெரியலையா?
தெரில, சத்தியமா தெரில.
ஏய், சத்தியமா ரொமான்டிக்கான ஆள் தான் நானு.
அவரை பார்த்து ஒரு ரொமான்டிக் ரியாக்ஷன் விடுங்க.
ஐயோ, இப்படி எல்லாம் கேட்டீங்கன்னா நான் வந்து அப்புறம் கவுண்டமணி மாதிரி ஓ அப்படின்ட்டு போயிருவேன்.
இல்லை, இப்போ வந்து ஃபர்ஸ்ட் டைம் வந்து அருண் கிட்ட வந்தார்ல, ஃபர்ஸ்ட் டைம் பார்க்க போறீங்க, டிசம்பர்ல பார்த்தீங்க. பார்க்கும்போது எப்படி ஃபிசிக்கலாக ஒருத்தர் நின்றுக்கிறார், ஒரு பர்சனாக வந்து நிற்கிறாரு, எப்படி ரியாக்ஷன் இருந்தது?
ஐயோ, இந்த பையன் செம்ம அழகு. அப்போ இப்போ அழகுதான், பட் அப்போ வந்து அந்த கல்யாணத்துக்கு முன்னாடி பசங்களோட ஃபேஸ் ஒரு மாதிரி இருக்கும், கல்யாணத்துக்கு அப்புறம் அப்படியே டோட்டலா வேற மாதிரி ஒண்ணு.
இப்போ நல்லா தானே இருக்காரு.
அது அது அது
அப்படிலாம் கிடையாது. எல்லா டைமும் வரும்.
சரி, உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சா?
இல்லை எக்கா, நான் சின்ன குழந்தைக்கா,
இப்படி இருந்தேன்னா எப்படி ஆகும்? சீக்கிரமா கல்யாணம் பண்ண அப்பதான் ஆகும்.
நானே என் வீட்டில் சொல்லிட்டு தான் இருக்கேன்.
அப்படியா? அப்ப வந்து கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் நீ உன்னோட வைஃப் கிட்ட கேளு, நான் கல்யாணத்துக்கு முன்னாடி எப்படி இருந்தேன் இப்ப எப்படி இருக்கேன்னு கேட்டுப்பாரு, சொல்லுவாங்க. கண்டிப்பா டிஃபரன்ஸ் இருக்கும்.
ஓகே.
ஓகே, ஆஃப்டர் மேரேஜ் வந்து அந்த லுக் வந்து கொஞ்சம் லைட்டா சேஞ்ச் ஆகும்.
ம்.
பட் கல்யாணத்துக்கு முன்னாடி வந்து பார்க்கும்போது வேற வேற ஒரு இது ஒரு
எப்படி சொல்றீங்க? நல்லா இருக்குன்னு சொல்றீங்களா, நல்லா இருக்காதுன்னு சொல்றீங்களா?
நல்லா இருந்தனால தானே கல்யாணம் பண்ணியிருக்க.
இல்லக்கா, கல்யாணத்துக்கு முன்னாடி நல்லா இருந்தாரா, கல்யாணத்துக்கு பின்னாடி நல்லா இருக்காரா? எப்படி மாட்டி விட்டேன்.
எப்பவுமே அழகா தான் இருக்காரு.
அப்புறம் எதுக்கு கல்யாணத்துக்கு முன்னாடி ஒரு மாதிரி இருந்தாரு, பின்னாடி ஒரு மாதிரி இருந்தாரு?
ஆமா, கல்யாணத்துக்கு பின் கல்யாணத்துக்கு முன்
இல்ல அப்போ ரொம்ப ரொம்ப ஒரு மாதிரி நான் என்ன சொல்றேன்னா, ஐயோ
என்ன சொல்ல வரேன்னு தான் நமக்கு புரியல, அதெல்லாம் கேட்கிறேன்.
இல்ல ஆக்சுவலா என்னன்னா அந்த டைம் நல்லா பார்க்கவே ஒரு மாதிரி
சைட் அடிப்போம்ல, சைட் அடிக்கிற பையன் கல்யாணம் பண்ணிக்கிட்டோம், அவ்வளவுதான்.
எந்த பொண்ணுக்கா இருந்தாலும் ஆமா பார்த்தா வந்து ஒரு நிமிஷம் அந்த பையனை பார்த்துட்டு தான் போகணும்னு தோணும், அந்த மாதிரி
ஹெல்ப் பண்ணிட்டேங்க அக்கா.
ஓகே.
இருப்பாரு.
எனக்கு இன்னொரு டவுட், யார் ஃபர்ஸ்ட் லவ் ப்ரப்போஸ் பண்ண?
நான் தான் யோசிக்காம சொல்ல, நான் தான்.
ஓகே, லவ் ப்ரப்போஸ் பண்ண டேட் அவர் சொல்லட்டும், நீங்க சொல்லுங்க எந்த டேட்ல ப்ரப்போஸ் பண்ணாங்க?
மாட்டினாரா, மாட்டினாரு மாட்டினாரு.
Love
Thank you தம்பி, thank you தம்பி. இப்பதான் நம்ம பக்கம் வந்திருக்கேன்.
ஆங்கர் வேலை ஒழுங்கா பாக்குறானோ? ஆ ஆ
ப்ரப்போஸ் பண்ணது ப்ராப்பராக ப்ரப்போஸ் பண்ணதுன்னு சொல்ல, லைக் அந்த மாதிரி சொல்ல முடியாது. லைக் லவ் யூன்லாம் சொன்னது லைக் அவருக்கு வேணும்,
சமாளிக்க வேணாம், சொல்லுங்க, சும்மா சொல்லுங்க. இப்ப கூட 10 நிமிஷம் முன்னாடி சொன்னாங்க வரும்போது லவ் யூன்னு அப்படிம்பாரு
என் கூட வாழணும்னு ஆசை இருக்கு அந்த மாதிரி எக்ஸ்பிரஸ் பண்ணது எனக்கு தெரிஞ்சு Jan 3. நான் பயங்கரமா எனக்கு கன்வின்சிங் இல்லை, இவ மிஸ் பண்ணக்கூடாதுன்னு தோன்ற அளவுக்கு பேசினது Jan 3, நான் இங்கிருந்து போனதுக்கப்புறம்.
ஓகே, நீங்க அவர் சொன்ன உடனே அக்செப்ட் பண்ணிட்டாரு அவரு ப்ரோ?
அவரு. அதுக்கு தானே ரெடியா நின்றுட்டு இருந்தாரு, எப்ப சொல்லுவா நம்ம ரிப்ளை அதானே தப்புல இல்லையா இல்லைன்னு மட்டும் சொல்லி அவர் பண்ணாதப்பா.
லைக் எப்படி இப்போ நம்ம டேட்னா என்ன லைக் தெரிஞ்சுக்கணும், புரிஞ்சுக்கணும் அந்த மாதிரி. பட் ஆனால் சேட்டிங் அண்ட் வீடியோ கால்லாம் நல்லா பேசுவாங்க. ஆக்சுவலி நான் இவளை பார்க்கறது கிளம்புறதுக்கு முன்னாடி ரீல்ஸ் ஒரு ரீல் பண்ணியிருப்பான். அந்த பாட்டு எனக்கு கரெக்டாக வராது. என்ன பாட்டு?
சொல்லுங்க, ஹீரோ ஹீரோயினா தெரியுமா?
அக்கா
அந்த சாங் நான் வந்து அக்கா கிட்ட காமிக்கிறேன்.
அதுவும் யாரோட சாங்? ஜோதிகா சாங். என்ன பாட்டு தெரியுமா?
உன்னை எனக்குள்ள தொலைத்தேன், அது என்ன?
மன்மதனே நீ. அந்த சாங்
மன்மதனே.
அது யாருக்காக பண்ணீங்க? அவருக்காக?
இவருக்காக தான் பண்ணேன்.
அப்படியே பட்டாம்பூச்சி எல்லாம் மறந்துருக்குமே.
நான் அக்கா கிட்ட காமிச்சிட்டு சொல்றேன், மேபி உங்களுக்கு நாத்தனாரா வரலாம். நாத்தனார் தானே சொல்லுவாங்க,
ம் ம்.
ஆமாமா, நாத்தனார் தான்.
வரலாம்.
இந்த அளவுக்கு தமிழ் தெரியுமா இருக்கு?
யார் ட்ரைனிங்க? ஃபுல் நான் தான்.
அதனாலதான் கேட்குறேன் இந்த அளவுக்கு தெரியும்.
லவ் பண்ணும்போதுன்னா சாருக்கு தமிழ் அவ்வளோலாம் வராது. பட் ஆஃப்டர் மேரேஜ் வந்து நானும் இவரும் தமிழில் தான் பேசிக்குவோம். வீட்டில் எல்லார்ட்டையும் மேலும் பேசுவோம். பட் நமக்குள்ள ப்ரைவசியாக பேசும்போது தமிழில் தான் பேசிப்போம். ஸோ அப்படி தான் அவருக்கு தமிழ் கற்றுக் கொடுத்துட்டேன்.
இப்போ என்னன்னா ஏப்ரலில் கல்யாணம் ஆச்சு.
ஆமாம்.
கல்யாணத்தன்னைக்கு முதல் நாள் நைட்டு வந்து நமக்கு ஒரு சந்தோஷம் வரும்ல, பட்டாம்பூச்சி. காலைல வந்து நான் மனம் பொண்ணாவோ அவர் மனம் மாப்பிள்ளையாவோ நிற்க போறாரு, என்னோட வாழ்க்கையை நான் கல்யாணம் பண்ண போறேன் அப்படிலாம் வந்துச்சா?
எனக்கு வந்து செம்ம ஹாப்பியாக இருந்தேன். ஒரு சைடு செம்ம ஹாப்பி. அண்ட் வீட்டில் நிறைய எனக்கு வந்து வீட்டில் ரிலேட்டிவ்ஸ்லாம் வந்தாங்கன்னா ரொம்ப பிடிக்கும். சின்ன வயசுலேருந்தே நான் அப்படி தான். வீட்டில் ரிலேட்டிவ்ஸ்லாம் இருந்தாங்கன்னா ரொம்ப பிடிக்கும். நான் அதை என்ஜாய் பண்ணுவேன். அந்த மாதிரி வீட்டில் நிறையா ரிலேட்டிவ்ஸ்லாம் இருந்தாங்கன்னா அவங்களாம் ரம்மிலாம் விளையாடிட்டு அப்படிலாம் கொஞ்சம் பயங்கரமாக எல்லாம் ஃபன் பண்ணிட்டு இருந்தாங்க. நான் ஒரு சைடு என்னன்னா, ஒரு சைடு வந்து என் ஹஸ்பண்ட் நான் இவரை கல்யாணம் பண்ண போறேன்ற ஒரு சந்தோஷம். இன்னொரு சைடு வந்துட்டு ஃபேமிலி, அம்மா அப்பா, நான் ஒரே பொண்ணு அம்மா அப்பாவுக்கு. ஸோ ஆப்வியஸாக அவங்கள மிஸ் பண்ணுவேன்ல, அந்த ஒரு மிஸ்ஸிங். ஸோ 2 3 4 விஷயங்களெல்லாம் சேர்ந்து ஒரு மிக்ஸ்டு ஃபீலிங்ஸில் தான் இருந்தேன் நான்.
உங்களுக்கு எப்படி ப்ரோ இருந்துச்சு?
அது கோவிட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் பயங்கரம். ஸோ எப்படி நடக்கும், லைக் வந்தோன்னா போய் குவாரண்டைன் இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்களா, ரொம்ப பதட்டமாகவே இருந்தேன். என் ஃபேமிலியெல்லாம் கூப்பிட்டு வரணும், ரொம்ப கம்மியான பர்சன்ஸ் தான். என்கேஜ்மெண்ட்டுக்கு ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் வந்திருந்தாங்க, நிறைய பேர் வந்திருந்தாங்க. கல்யாண டைமில் ரொம்ப கொஞ்சம் ஆளுங்க தான் வந்திருந்தாங்க. வந்து ரயில்வே ஸ்டேஷனில் இறங்கும் போதே பயமாக தான், இப்போ பிடிச்சி குவாரண்டைன் இரு, ஒரு வாரம் கழிச்சு போகலாம்னு சொல்லிட்டாங்கன்னா முடிஞ்சிச்சு, நாளைக்கு தான் கல்யாணம், என்ன பண்ணுறது தெரியல.
ஓ, அந்த பயத்துல இருந்திருக்காரு அவரு.
ரொம்ப டென்ஷனாக இருந்தேன். ரூம்ஸ் கிடைக்கிறது கஷ்டம், ஸ்டே, ஃபுட்டு. அன்றைக்கி சண்டே நாங்கள் வரோம், சண்டே தானே.
ஆமாம்,
ஸோ ஃபுட்டு எந்த
எங்களோட மேரேஜ் வந்து மண்டே மார்னிங் தான் மேரேஜ். பட் இவங்க வந்து சாட்டர்டேவே வர வேண்டியதாயிடுச்சு. ஏன்னா சண்டே ஃபுல் லாக்டவுன் தானே.
ஓகே.
ஸோ அதுலேயும் இவங்க கேரளாலேருந்து வராங்கங்கும் போது கண்டிப்பாக செக்கிங்லாம் பயங்கரமாக இருக்கும். ஸோ அதனால் இவங்க சாட்டர்டேவே வந்துட்டாங்க, சாட்டர்டே நைட் வந்துட்டாங்க. அண்ட் இவங்க ஹோட்டலில் தான் ஸ்டே பண்ணியிருந்தாங்க. ஸோ சண்டே வந்து எங்கேயுமே ஹோட்டலே இல்லை.
சாப்பாடுக்கு என்ன பண்ணீங்க?
இல்லை, எங்கள் வீட்லேருந்து நாங்கள்
அனுப்பிச்சு விட்டு.
வீட்டிலேருந்து
கொஞ்சம் சுட்டுட்டு இருந்தோம்.
நல்ல ஃபேமிலி நம்ம.
அது இந்தோட மாமாவும் நமக்கு ஒரு தம்பி இருக்கான் ஈரோடுல, சச்சின் சொல்லிட்டு, அவர் ரெண்டு பேரும் சேர்ந்து, ஆமாம், அப்போ அவனும் சேர்ந்து
எனக்கு வந்து என்னன்னா, என் கூட பிறக்காத ஒரு தம்பி இருக்கான். அவன் வந்து அவனும் மாமாவும் சேர்ந்து ஃபுட்டு கொண்டு போய்கிட்டே இருந்தாங்க. காலையில், மத்தியானம், நைட்டு அப்படி கொடுத்துட்டே இருந்தாங்க. அண்ட் மார்னிங் வந்து ஆப்வியஸாக கல்யாணம். நான் என்ன பண்ணிட்டேன்னா, காலையில் ஒரு காமெடி பண்ணேன். மார்னிங் வந்து ரெடி ஆகிட்டேன். மணப்பெண் அலங்காரமெல்லாம் பண்ணி, நம்ம வந்து மணப்பெண்ன்றதை மறந்துட்டேன் நான் ஆக்சுவலாக. இவரை பார்த்த உடனேயும் இவர் வெளில வந்து நின்றுருக்காங்க, எல்லாம் இந்த கெட்டி மேலெல்லாம் கொட்டுது, மாப்பிள்ளை அழைச்சிட்டு வராங்க. நான் உள்ள ரூம்ல இருந்தேன், ரெடி ஆகிட்டேன். ரெடி ஆகி தான் உட்காந்துருக்கேன். இவர் வந்த உடனேயும் இவரை பார்க்குற அந்த எக்ஸைட்மெண்ட்ல உள்ள இருந்து நான் பாட்டு கேஷுவலா ஓடி வரேன்.
ஆக்சுவலாக வேற எங்கேயும் வந்துட்டான் இல்லைங்களா? வாங்க வாங்க, ஏய் உள்ள போய் உட்காரு.
என் அக்கா ஹஸ்பண்ட் வந்துட்டு எங்கம்மா வேக வேகமா போறேன்னாங்க.
மாமா அப்பா ஏட்டா பார்க்க.
இல்ல அண்ணேட்டா பாக்க, ஐ படி உள்ளார.
என்னன்னா because நாங்கள் தான் எல்லாம் அரேஞ்ச் பண்ணுறோம் கல்யாணத்துக்கு. லைக் நாங்கள் ரெண்டு பேரும் போய் அரேஞ்ச் பண்ணுறோம், என்னென்ன தேவையோ அதெல்லாம் அரேஞ்ச் பண்ணிக்கிறோம். ஹோட்டல்லாம் புக் பண்ணுற ஸ்டேக் எல்லாமே ஒரு அந்த என்கேஜ்மெண்ட் டைம் முடிச்ச டைம்லேயே போய் புக் பண்ணிட்டோம். என்கேஜ்மெண்ட் முன்னாடியே போய் புக் பண்ணி என்கேஜ்மெண்ட் டைம்லேயே அதே ஹோட்டல் தான், மேரேஜுக்கும் அதே ஹோட்டல் தான். ஸோ இறங்கி செஞ்சதுனால அந்த ஒரு ஃப்ளோ, ஓகே வாங்க அவங்கள ஹாஸ்பிட்டாலிட்டி மெயின்டைன் பண்ணணும்னு சொல்லிட்டு அவளே இறங்கி வர ஆரம்பிச்சிட்டு அவளே இறங்கி.
அண்ட் இன்னொன்னு என்னன்னா, யூஸ்வலா ஒரு பொண்ணு கல்யாணம் பண்றான்னா நகை எடுக்க போறது, துணி எடுக்க போறது, இது மாதிரியான விஷயங்கள் எல்லாமே வந்து ஒரு கூட்டமா ஒரு 7-8 பேர் போய் செய்வாங்க இல்லையா? 7-8 பேரா 10-12 பேர் போவாங்கல்ல, 30-40 பேர் போவீங்களா?
என் வீட்டுல எல்லாம் ஒரு 30-40 பேர் வேனோட போகணும்.
கோவிட் டைம் சொல்ல வேணாம்ல, அவ்வளோ போகவே முடியாது.
என்னோட கல்யாணத்துக்கு மாலை வாங்குறதுல இருந்து மண்டபம் புக் பண்றதுல இருந்து அனைத்தையுமே நான் ஒருத்தியாக செய்தேன்.
எல்லாம் ரொம்ப பெருமையா சொல்லணும்.
ஆமா,
எனக்கு ரொம்ப ப்ரௌடாக இருந்துச்சு. ஒவ்வொரு விஷயம் இது பண்ணிட்டு இருக்கேன், பிஸியாக இருக்கேன், பிஸியாக இருக்கேன்னு சொல்லும்போது ஓகே தனியாக இறங்கி செய்ய, லைக் சிப்ளிங்ஸ் இல்லாதனால தனியாக இறங்கி செய்கிறாங்க.
நான் அப்போ ஆனா அப்ப நான் ஃபீல் பண்ணேன் சீரியஸா. நான் வந்து அந்த டைம் நான் ஃபீல் பண்ணேன், எனக்கு அண்ணா இல்ல, தம்பி இல்ல, சிப்ளிங்ஸ் யாரும் இல்லைன்றதை நான் அப்ப ஃபீல் பண்ணேன்.
மாமா எல்லாம் இருக்காங்க, பட் சேலத்தில் இருக்காங்க. அவங்களுக்கு டிராவல் பண்ணி வர்றதுக்கு கஷ்டம்.
அவங்க எல்லாருமே கொஞ்சம் அவுட்டர்ல இருந்து வரணும்ல. ஸோ நம்ம வந்து அவங்களெல்லாம் டிஸ்டர்ப் பண்ண வேண்டியது இருக்குமேனுட்டு நானே எல்லாம் ஒன்னொன்னா தேடி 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 பக்கா ட்ரீம் வெட்டிங் தான் என்னோடது. இது எனக்கு வெட்டிங்கே முதல்ல ட்ரீமு, அது பக்கா ட்ரீம் வெட்டிங்.
ரொம்ப காம்பேக்டா
அதுவும் வந்து எனக்கு வந்து ரொம்ப சிம்பிளா இருக்கணும் என் கல்யாணம்ன்றதை நான் முன்னாடி டிசைட் பண்ணேன்.
ரெண்டு பேர் எனக்கும் அப்படிதான் ஆசை இருந்துச்சு.
இவருமே அப்படிதான் டிசைட் பண்ணேன்.
ஸோ
எங்க நடந்துச்சு? கோயிலா? கோயில்.
கோவில்ல கல்யாணம், ஒரு இதுல வந்து ரிசப்ஷன், ஒரு மண்டபத்துல ரிசப்ஷன்.
ரிசப்ஷன்.
ஆமா,
ஓகே. அந்த அந்த தாலி கட்ட போற ஒரு தருணம் இருக்கும்ல, அது எல்லா பொண்ணுக்குமே சரி ஒரு பையனுக்குமே சரி ரொம்ப ஒரு
சச் அ பியூட்டிஃபுல் மூமெண்ட் என்னோட லைஃப்ல. ஏன்னா எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு பர்சன் நான் கல்யாணம் பண்றேங்கிறதுனால சீரியஸாவே ரொம்ப ஹாப்பி, ரொம்ப ரொம்ப ஹாப்பி. அது வேர்ட்ஸே இல்லை அதுக்கெல்லாம்.
ஏன் கண்ணெல்லாம் ஒரு மாதிரி அப்படியே. ஃபர்ஸ்ட் டைம் நான் உங்களை வந்ததுலேருந்து பார்க்கும்போது ஏ டே டே போடா அந்த மாதிரி பேசி தான் பார்த்தேன். அருணேட்டாவை பத்தி அந்த தாலி கட்டுற டைம் சொல்லும் போது இப்படி அழுகிறது பார்க்க சந்தோஷமா இருக்கு.
இல்ல இல்ல, ஆனா அந்த டைம் நான் அழுகல. அந்த டைம் நான் எப்படி இருந்தேன்னு நான் சொல்றேன். எனக்கு வந்து தாலி கட்டும் போது எல்லா பொண்ணுங்களுமே என்ன ஒண்ணே அழுவாங்க, இல்லைன்னா பயங்கரமா சிரிப்பாங்க. நான் வந்து பயங்கர இரிட்டேஷன்ல உட்காந்துட்டு இருந்தேன். என்னன்னா இப்படி உட்காரணும்னு சொல்லிட்டாங்க, உக்காந்தாச்சு. இவர் தாலி கட்டுறாரு, இந்த அச்சதை போடுவாங்கல்ல, தூக்கி செம்ம அடி நச்சு நச்சு நச்சுன்னு விழுகுது. அந்த நான் என்னோட அந்த வெட்டிங் வீடியோ நான் காமிக்கிறேன், வாயில கண்ணுல எல்லாம் வந்து விழுகுது அரிசி. அப்படிலாம் போகுது என் மூஞ்சி. அப்படிதான் லிட்டரலா அப்படிதான் பண்ணிருப்பேன். வாயிலெல்லாம் இப்படிலாம் பண்ணிட்டு இருந்தேன் நானு.
அப்போ உங்களுக்கு அந்த கான்சியஸ் இல்லையா, இந்திரா இது நம்ம போட்டோ எடுப்பாங்க வாழ்க்கை ஃபுல்லா இந்த போட்டோ.
அதை விட நான் இங்க இரிட்டேட் ஆயிட்டு இருக்கேனே, தூக்கி அடிக்கிறாங்களே எல்லாம், ஏய் யாருடா அது அந்த மாதிரி.
நான் வந்து எப்படின்னா ஒரு கட்டத்துக்கு மேல சிம்பு ஒரு ஒரு நிமிஷம் சார், ஒரு நிமிஷம் சார், ஒரு நிமிஷம் சார், அது போடாதீங்க சார் இப்படி. அப்பதான் யோசிச்சேன், ஐயோ இந்த அரிசி கொடுத்ததுக்குள்ள பூகி அதை கொடுத்துருக்க மாட்டீங்க, தூக்கி செம்மாடி அடிக்கிறாங்களே, சளிர் சளிர்னு விழுகுது அப்படி.
அது வலிக்கும்ல, கல்யாணம் பண்ணி பார்த்தா தான் அதெல்லாம் தெரியும்.
ஆமாங்க. அப்புறம் போய் முடிய பிரிச்சோன்னு பார்த்தா மண்டக்குள்ளார இருக்குது 1 கிலோ
அது எனக்கு இங்கே தான் அப்படின்னு நினைக்கிறேன். அங்கே வந்து பூ மட்டும்தான் யூஸ் பண்ணுவாங்க.
பூ தான் போடுவாங்க. பட் நம்ம தமிழ்நாட்டுல வந்து இதுதானே அரிசி.
நான் கேரளா வெட்டிங்ல அரிசி அள்ளி, அதுவும் உங்களுக்கு வந்து இன்டிமேட் வெட்டிங்னால அது கொஞ்சம் கம்மி. இன்னும் ஊரே கூப்பிட்டுருந்தோம்.
எல்லாம் சேர்ந்து அடிச்சிருப்பாங்கல்ல, நல்ல வேலை.
ப்ரோ, அந்த தாலி கட்டின மூமெண்ட் உங்களுக்கு எவ்வளோ ஸ்பெஷலாக இருந்துச்சு?
எனக்கு எப்படின்னா, எனக்கு நாம ரெண்டு பேரும் சேர்ந்து ஆர்கனைஸ் பண்ணுற மேரேஜ், வேற யாருமே ஆர்கனைஸ் பண்ணல. எனக்கு எப்படி ஆசை இருந்துச்சோ அந்த மாதிரி நடந்துச்சு. ரொம்ப காம்பேக்டாக, ரொம்ப பட்ஜெட்டடாக இல்லாமல், சாரி பட்ஜெட்டடாக ரொம்ப லோ காஸ்ட்ல பண்ணோம். சும்மா அப்படி ரொம்ப எல்லாரும் நிறைய பேர் சொல்லுவாங்க, கல்யாணம் ஆனதுக்கப்புறம் நான் வந்து லோன், கல்யாண லோனே கட்டிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லுவாங்க. அது எனக்கு உடன்பாடு இல்லை. ஸோ ரொம்ப காம்பேக்டாக வேணும்னு சொல்லி அந்த மாதிரி நடக்குது. நம்ம நினச்ச மாதிரியே ஒரு கல்யாணம் நடக்குது. ஒரு கோவிலில் அழகாக நடக்குது. இன்னொரு கல்ச்சர் அடாப்ட் பண்ணி தான் கல்யாணம் பண்ணுறோம். அது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு.
ஆமா, நாங்க வந்து மலையாளப்படி தான் பண்றோம். பட் என்னன்னா லைட்டா தமிழ் கல்ச்சரும் அடாப்ட் பண்ணி தான் பண்றதுனால ஒரு டிஃப்ரெண்டா இருந்தது. அண்ட் இன்னொன்று எங்களை பொறுத்த வரைக்கும் என்னன்னா பெருசா பட்ஜெட் வந்து நாங்க கல்யாணத்துல செலவு பண்ணணுன்றது
கல்யாணம் என்கேஜ்மெண்ட் ரெண்டுலையுமே இல்லை.
ஆமா
கோவிட்னால ஆட்டோமேட்டிக்லி அது கம்மி ஆயிடுச்சு.
கம்மியாயிடுச்சு. அது வந்து நாங்களே
அது ஏதோ லைக் அதுவும் ரீசன். பட் நாம நினச்ச மாதிரி நடந்துச்சு.
ஆமா ரொம்ப சிம்பிளா ரொம்ப கியூட்டான ஒரு கல்யாணம் தான் எங்களுது.
எந்த ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் பிரச்சனை எல்லாம் பெருசாக வராமல்,
ரொம்ப சிம்பிளா பண்ணோம் நாங்க.
ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி மட்டும், கோவில்.
ஆமா ஆமா அந்த மாதிரி.
வந்து இப்போ முன்னாடி வந்து லவ் you சொல்லவே வெக்கப்பட்டு தயங்கின ஒரு ஆளு இப்போ வந்து அதெல்லாம் சொல்றாருல, அப்புறம் என்ன உங்களுக்கு பிரச்சனை?
ஐயோ அதுதான் இல்லை, நான் என்ன கேட்குறேன், இப்போ இவர் வந்து பெங்களூர் போயிடுவார், ஷெட்யூல் முடிகிற வரைக்கும் அங்கே தான் இருப்பார். ஷெட்யூல் முடிஞ்சுதான் வருவார். ஷூட் முடிச்சு வரும்போது வர்றதுக்கு எப்படி ஒரு 15 டேஸ் ஆகும்னு வச்சுக்கோங்களேன். நான் அந்த 15 டேஸ் வந்து நான் தனியாக இருக்கேன்னா கண்டிப்பாக என்னால் தனியாக இருக்க முடியாது தான். ஏன்னா நான் கல்யாணம் ஆகி இப்போது இந்த நெக்ஸ்ட் மந்தோட எனக்கு த்ரீ இயர்ஸ் ஆக போகுது. நாங்கள் எங்களுக்கு மேரேஜ் ஆகி 3 இயர்ஸ் ஆக போகுது. ஸோ இவரை விட்டு நான் மோஸ்ட்லி இருந்ததில்லை தனியாக. அதுலேயும் இருப்பாங்க, வீட்டில் அம்மா அப்பா இருப்பாங்க, இல்லைன்னா மாமனார் மாமியார் இருப்பாங்க, அந்த மாதிரி. இப்போ நான் இங்கே சென்னையில் நான் மட்டும் தனியாக இருக்கேங்கும்போது நான் கண்டிப்பாக மிஸ் பண்ணுவேன் தானே. எனக்கு அம்மா அப்பா ஃப்ரெண்டு எனிமி எல்லாமாவும் இவராக தான் இருக்கார். ஸோ கண்டிப்பாக நான் என் புருஷனை ரொம்ப மிஸ் பண்ணுவேன். அப்போ நான் மிஸ் யூன்னு அனுப்பும்போது ரிப்ளை வந்து ஒரு ஹார்ட்டினோ இல்லை ஒரு சும்மா லவ் யூவோ இல்லை ஒரு கிஸ் சிம்பிளோ போட்டால் எனக்கு அது மிஸ் பண்ணுறாரோ மிஸ் பண்ணுறாருன்றதை எனக்கு ஃபீலே ஆகலை. இவர் என்னை மிஸ் பண்ணுறாரான்றது எனக்கு ஃபீலே ஆகலை. ஸோ அதனால் நான் வந்து கேட்பேன், நீ என்ன மிஸ் பண்ணுறியா அப்படின்னு கேட்டுருவேன்.
எனக்கு அந்த வல்லவன் படம் இருக்குல்ல, அந்த ரீமா டே நீ என்ன லவ் பண்றல்ல?
ஏங்க அந்த மாதிரி பொண்ணு இல்ல. ஏங்க நான் அந்த மாதிரி பொண்ணு இல்ல.
இல்ல, அந்த சினாரியோ அப்படியே உங்க வாய்ஸ்ல நினைச்சு பார்த்தேன். என்ன மிஸ் பண்றல்ல பண்றல்ல, ஆ பண்ற பண்ற அந்த மாதிரி.